நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏம்மா ஏம்மாய் சீக்கிரம் வாமா. ஏம்மா சீக்கிரம் வாமா, தலை வாரி விடணுமா.
கட்டு மல்லி கட்டி வச்சான், கலர் கலரா பொட்டு வச்சான், சந்திரனி ரெண்டும் வச்சான், சாரா பாம்பு இடுப்பு வச்சான், நட்சத்திர பொட்டு வச்சான், கண்ணா கண்ணா கச்சி வச்சான்.
ஏன்டி இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க? இரு அம்மாட்ட சொல்ற. அம்மா சினிமா பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லிருக்குல்ல, சொன்ன பேச்சே கேட்க மாட்டியாட்டி? அம்மா வரட்டும், இன்னைக்கு அம்மா உனக்கு பிறந்த நாள் கொண்டாட சொல்றேன். ஓ அப்படியா கவி, பெரிய கேக்க அம்மா வாங்கிட்டு வர சொல்லு. வந்துட்டா. வாய மூடுறியா? நீ மட்டும் பாட மாட்டியோ? என்ன சொல்ல வந்துட்ட? ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் கத்துறது அங்க தெரு வரைக்கும் கேக்குது. என்னைக்காவது சண்டை போடாம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்திருக்கீங்களா? உங்ககிட்ட கத்தி கத்தி எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு டி. பேசாம இருங்க டி. தலையை பாரு எப்படி வச்சிருக்கான்னு. வா தலை சீவ வா. நீ கட்டில உட்காந்துட்டா அம்மா உன் தலை மேல ஏறி உட்காருமா, இறங்கி சேர்ல உட்காருட்டி. ப்ராஜெக்ட் பண்ணணும், அதான் நானும் யாமினியும் சேர்ந்து பண்ண போறோம். தலையை வாரி விடுமா. ஆத்தாடி என்ன பெரிய பேனு, இம்படி பேனை தலையில வச்சுக்கிட்டா திரியிற? நீ திங்கிறதெல்லாம் இந்த பேனுக்கே காங்காது, அம்புட்டு பேனு கிடக்கு. டெய்லி தலை வரும்போது பேன் எடுக்க தான் செய்யறேன், ஆனா எங்க இருந்து தான் பேனு வருதுனே தெரியாது உனக்கு மட்டும். தனு போய் பேன் சீப்பு எடுத்துட்டு வா, அம்புட்டு பேனு வந்துடும். அப்பதான் உன்னால நிம்மதியா தூங்க முடியும். போ. அம்மா பேனு பார்க்காதம்மா, எனக்கு லேட் ஆயிடுச்சு. யாமினி வெயிட் பண்ணிட்டு இருப்பா, சீக்கிரமா தலையை வாரி விடுமா. எல்லாம் இந்த கவி தலையிலையும் உன் தலையிலையும் இருந்ததாம்மா எனக்கு வருது. பாத்தியாமா இந்த தனு என்ன சொல்றான்ட்டு, உன் தலையிலையும் என் தலையிலையும் இருந்து இவளுக்கு பேன் வருதான். இவகிட்ட இருந்துதான் நம்ம கிட்ட வருது. பாத்தியாமா எப்படி சொல்றான்னு? பேன் ஃபேக்டரியே நீதான் டி. ஏம்மா அவளை சும்மா இருக்க சொல்லு, நான் அடி வெளுத்துருவேன். சீப்பை எடுக்காம தலை வாருனா எப்படி டி வாடுறது? போ போய் சீப்பு எடுத்துட்டு அப்படியே கையோட பேன் சீப்பையும் எடுத்துட்டு வாமா. போ பாப்பா. ம் சரிம்மா, ஆனா பேன் வலிக்காதம்மா, லேட் ஆகுது. இவ எதையுமே சரியா செய்ய மாட்டாமா. பாத்தியா, சீப்பு எடுத்துட்டு வராம தலை வாரதுக்கு வந்துட்டா. ஆ அம்மா மெதுவா வலி, வலிக்குது வலிக்குது. ஏட்டி வலிக்குதா? சீப்பே நீ எடுக்கல, அதுக்குள்ள உனக்கு வலிக்குதா? என்ன நடிப்பு நடிக்கிறா பாத்தியாமா. ரெண்டு வாரம் பேன் சீப்பிட்டு வாரணும்னு வச்சுக்கோயேன், அம்புட்டு பேனு வந்துரும். அப்புறம் நீ நிம்மதியா இருக்கலாம். ஏம்மா சீப்பிட்டு மெதுவா வலிமா, வலிக்குது. ஏட்டி மெதுவா தானடி வலிக்கேன், இது கூட நீக்கு தாங்க முடியலன்னா எப்படி? இங்க பாத்தியா அம்மா முடிக்கு கூட வலிக்காத அளவுக்கு தான் உனக்கு மெதுவா வலிச்சுக்கிட்டு இருக்கேன். சீப்பிட்டு நேரம் சீப்பிட்டு வலிச்சேன், ஒன்னு ரெண்டு பேனு தான் இருந்துச்சு. இங்க பாத்துக்கோ, சீப்புல ஒத்த பேனு கூட வரல. நான் முடிய கால் வரைக்கும் வளர்க்க போறேம்மா. ம் சரி சரி வளர்க்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாச்சும் ஹேர் பேக் போடணும், அப்பதான் முடி நல்லா வளரும்.
சரி சரி, கிளிப்பா மாட்டியாச்சு. ரெண்டு பேரும் சண்டை போடாம உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருங்க. நான் நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்றேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டு மறுபடியும் கத்திக்கிட்டு இருந்தீங்க வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அம்மா எனக்கும் அப்படியே லைட்டா வலிச்சு விட்டுருமா. இப்ப வலிச்ச மாதிரி தான் இருக்கு கவி. இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்புறமா வலிச்சுக்கலாம். ம் சரிம்மா. ஹோம்ஒர்க் எழுத வேண்டியது, ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது ஏதாவது இருந்தா எழுதுங்க. சண்டை கிண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. நான் போய் சமையலை பார்க்குறேன். இவகிட்ட சொல்லி வைமா, இவ தான் என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பா. தனு எதுனாலும் என்கிட்ட தான் சொல்லணும், நீ கை நீட்டக்கூடாது. என்ன தனு, அம்மா சொன்னது கேட்டுச்சா? கவி கவி ப்ராஜெக்ட் பண்ணணும், பென்சில் கொடு கவி. பென்சிலை தொட்டா கையை ஒடிச்சிருவேன். நீ மட்டும் நேற்று என் பேனா வச்சு ஹோம்ஒர்க் எழுதுனேல, நான் உன் பென்சில் அப்படிதான் எடுப்பேன். இப்போ எதுக்கு என்ன அடிச்ச? உன்னை அடிக்காம விட மாட்டேன். உன்னை பாரு என்ன பண்றேன்னு. அம்மா, ரெண்டு பேத்துக்கு தனித்தனியா பென்சில் எல்லாமே வாங்கி தானே கொடுக்குறேன். ஆ, அவங்களுக்கு எதுக்கு நீ எடுக்க? தேவையில்லாம கை நீட்டிட்டு இருக்க. நான் கை நீட்ட கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். ஆ, எதுக்கு தான் ரெண்டு பேரும் அடங்க மாட்டேங்கிங்கன்னே தெரியல. என் உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. இனிமே ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்களா? அம்மா அடிக்காதம்மா, வலிக்குது. சண்டை போட மாட்டேன், வலிக்குது. சத்தம் கேட்டுச்சு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.